ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு வழங்கும் மாதம் ரூபாய் 3000 ஓய்வூதியம், இந்த அப்டேட் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. இதுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், என்ன தகுதி அப்படின்றது ஃபுல்லையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழுமையான தகவல்கள் நமக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு வழங்கும் மாதம் ரூபாய் 3000 ஓய்வூதியம் யார் யார் விண்ணப்பிக்கலாம்? தெருவோர வியாபாரிகள், வீட்டு பணியாளர்கள், ரிக்ஷா ஓட்டுநர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய கூலிகள் போன்ற அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்க மத்திய அரசு திட்டங்களை வைத்துள்ளது. இந்தியாவின் அமைப்பு சாரா துறைகளில் பணிபுரியும் கோடிக்கணக்கான தொழிலாளர்களின் ஓய்வு காலத்தை பாதுகாக்கும் நோக்கில் மத்திய அரசு பிரதான் மந்திரி ஷ்ரம் யோகி மான்தன், அதாவது PMSYM என்ற ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் சந்தாதாரர் 60 வயதை எட்டிய பிறகு அவர்களுக்கு மாதம் ரூபாய் 3000 குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதி செய்கிறது. தெருவோர வியாபாரிகள், வீட்டு பணியாளர்கள், ரிக்ஷா ஓட்டுநர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய கூலிகள் போன்ற அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு முறையான சமூக பாதுகாப்பு இல்லாத நிலையில் அவர்களின் எதிர்காலத்திற்கு ஒரு நிதி பாதுகாப்பை வழங்குவதே இந்த திட்டத்தின் முதன்மையான நோக்கமாகும். இது ஒரு தன்னார்வ மற்றும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்றே சொல்லலாம். இத்திட்டத்தினுடைய சிறப்பம்சங்களை தெளிவாக காணலாம். சந்தாதாரர் 60 வயதை நிறைவு செய்தவுடன் வாழ்நாள் முழுவதும் மாதம் ரூபாய் 3000 ஓய்வூதியம் பெறுவார். சந்தாதாரர் இறந்துவிட்டால் அவரது வாழ்க்கை துணை, கணவன் அல்லது மனைவி, ஓய்வூதியத்தில் 50% தொகையை, அதாவது மாதம் ரூபாய் 1500 குடும்ப ஓய்வூதியமாக பெற தகுதியுடையவர். இது 50 பங்களிப்பு அடிப்படையில் செயல்படுகிறது. சந்தாதாரர் செலுத்தும் அதே தொகைக்கு நிகரான தொகையை மத்திய அரசும் தனது பங்களிப்பாக செலுத்துகிறது. ஏழை எளிய மக்களுக்கான இந்த சேவையில் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்பதை நாம் பார்க்கலாம். 18 முதல் 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். மாத வருமானம் ரூபாய் 15,000 அல்லது அதற்கு குறைவாக இருக்கலாம். அமைப்பு சாரா துறையில் பணித்தொழிலாளராக இருக்க வேண்டும்.
மேலும் வருமான வரி செலுத்துபவராக இருக்கக்கூடாது. அது மட்டுமின்றி NPS, ESIC அல்லது EPFO போன்ற பிற சமூக பாதுகாப்பு திட்டங்களில் உறுப்பினராக இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளனர். மாதாந்திர சந்தா. சந்தாதாரரின் பங்களிப்பு தொகை அவர் திட்டத்தில் சேரும் வயதை பொறுத்து மாறுபடும். ஒருவர் 18 வயதில் சேர்ந்தால் ரூ. 55 செலுத்த வேண்டும். 25 வயதில் சேர்ந்தால் மாதம் ரூபாய் 80 செலுத்த வேண்டும். அதுவே 40 வயதில் சேர்ந்தால் மாதம் ரூபாய் 200 செலுத்த வேண்டும். நீங்கள் எவ்வளவு தொகை செலுத்துகிறீர்களோ அதே அளவு தொகையை அரசும் உங்கள் கணக்கில் செலுத்தும். அதாவது 50:50. நீங்கள் 200 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அரசாங்கமும் உங்களுக்கு வந்து 200 கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி 50-50 வந்து உங்களுக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த சந்தா பார்த்தீங்கன்னா சந்தாதாரரின் வங்கி கணக்கிலிருந்து 60 வயது வரை தானாகவே எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது 60 வயது வரை வந்து உங்கள்கிட்ட வந்து உங்கள் வயதை பொறுத்து இந்த பணம் வந்து கணக்கில் இருந்து எடுத்துக்குவாங்க. விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்றது பார்க்கலாம். இந்த திட்டத்தில் சேர்வது மிகவும் எளிதானது. உங்கள் அருகில் உள்ள பொது சேவை மையத்தை அணுகி உங்கள் ஆதார் அட்டை மற்றும் சேமிப்பு வங்கி கணக்கு அல்லது ஜன்தன் கணக்கு விவரங்களை எடுத்துச் செல்லவும். பொது சேவை மையத்தின் கிராமப்புற தொழில் முனைவோர், அதாவது VLE, உங்கள் விவரங்களை பதிவு செய்து பயோமெட்ரிக் சரிபார்ப்பை முடிப்பார். முதல் மாத சந்தாவை ரொக்கமாக செலுத்திய பிறகு உங்களுக்கான ஷ்ரம் யோகி அட்டை மற்றும் பிரத்யேக ஓய்வூதிய கணக்கு எண் வழங்கப்படும். வெளியேறும் வசதிகள், அதாவது இந்த திட்டத்தில் இணைந்த பிறகு உங்களால் பணம் கட்ட முடியவில்லை என்றாலும் அல்லது கட்டி கொண்டிருப்பவர் இறப்பு நேர்ந்தாலோ என்ன செய்யலாம் என்பதற்கும் வசதிகள் தரப்பட்டுள்ளன. வெளியேறும் வசதிகள். திட்டத்தில் வெளியேறும் வசதிகள் எளிதாக உள்ளன. 10 ஆண்டுகளுக்குள் திட்டத்தில் இருந்து வெளியேறினால் சந்தாதாரரின் பங்களிப்பு மட்டும் சேமிப்பு கணக்கு வட்டியுடன் திருப்பிக் கொடுக்கப்படும். 10 ஆண்டுகளுக்கு பிறகு, ஆனால் 60 வயதுக்கு முன் வெளியேறினால் சந்தாதாரரின் பங்களிப்பு மற்றும் அதன் மீது ஈட்டப்பட்ட வட்டி அல்லது சேமிப்பு கணக்கு வட்டி எது அதிகமோ அது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்தாதாரர் 60 வயதிற்கு முன் இறந்துவிட்டால் அவரது வாழ்க்கை துணை திட்டத்தை தொடரலாம் அல்லது வெளியேறி பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல திட்டம் அப்படின்னே சொல்லலாம்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே அமைப்பு சாரா துறைகளில் பணிபுரியக்கூடிய இந்த தொழிலாளர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நோக்கில் இருந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நோக்கில், அதாவது அவங்க வயதான பிறகு பார்த்தீங்கன்னா, வேலைகளுக்கு செல்ல முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா, சாப்பாடுக்கே வழி இல்லாமல் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்யக்கூட முடியாத நிலை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மத்திய அரசால் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப பாராட்டுதற்குரியதுன்னே சொல்லலாம். இந்த பயனுள்ள தகவலை கண்டிப்பாக வந்து தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த நியூஸ் வந்து அவங்க காதுக்கு எட்டணும். அவங்களுக்கும் இந்த உதவிகள் வந்து கிடைக்கணும். அரசாங்கங்கள் வந்து நிறைய ஸ்கீம் கொடுக்குறாங்க. ஆனால் அது பொது மக்களை வந்து ஒரு சரியான நேரத்தில் வந்து அடைவதில்லை அப்படின்றது தான் ரொம்ப உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. பாக்கியம் பயனுள்ள தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக உங்களை உடனடியாக வந்தடையும். நன்றி, வணக்கம்.